இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர், குறைகள் எல்லாம் களைந்தீர், குன்றாமல் சேவை செய்தீர். மறை போற்றும் ஞான சுடரே மன்னர் ரசூலுல்லாவே.
அல்லாஹு அக்பர், இறைவன் மிகப்பெரியவன். மதீனா ஜியாரத்தில் முதன்மையானது மஸ்ஜித் நபவி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டின ரெண்டாவது மாஸ்க் இது. மதீனாவில் இருக்கிற கூபா மாஸ்க் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதன் முதல்ல கட்டின மாஸ்க். இந்த மஸ்ஜித் நபவி ரெண்டாவது மாஸ்க். வேர்ல்டு லெவலில் ரெண்டாவது முக்கியமான மாஸ்க், ரெண்டாவது பெரிய மாஸ்க் இந்த மஸ்ஜித் நபவி. மக்காவில் இருக்கிற ஹரம் ஷெரீஃப் மாதிரியே மதீனாவில் இருக்கிற மஸ்ஜித் நபவியும் மிகப்பெரிய முனவரா தான். மஸ்ஜித் நபவியோட சிறப்புகளை பற்றி சொல்லணும்னா கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு ஒரே நேரத்தில் தொழுகை நடத்த முடியும்னு சொல்கிறாங்க. இந்த மாஸ்க்குள்ள இருக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அடக்க தலத்திற்கு ரவுலா ஷரீஃப் அப்படின்னு அழைக்கப்படுது. அல்லாஹுடைய தூதருக்கு பக்கத்திலேயே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அண்ட் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரோட அடக்கத்தலமும் ஒரே இடத்துல தான் இருக்குது, ரசூலுல்லாவுக்கு பக்கத்திலேயே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த வீடு, மிம்பர்னு சொல்கிற அவங்க தொழ வச்ச இடம், அவங்க அடக்கத்தலம் எல்லாமே ஒரே இடம்தான். அதுதான் ரவுலா ஷெரீஃப்னு அழைக்கப்படுது. மக்கத்து குறைஷிங்களால் துரத்தப்பட்ட ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாக்கு ஹிஜ்ரத் செய்யும்போது மதீனாவில் இருந்த அன்சாரி சஹாபாக்கள் தான் ரசூலுல்லாவை வரவேற்றாங்க, ரசூலுல்லாவுக்கு உதவி செஞ்சாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நேசத்திற்குரிய நகரமாக மக்கமா நகரம் இருந்தது. மதீனால நுழைஞ்சதுக்கப்புறம் மதீனாவையும் நேசிக்கக்கூடிய உள்ளத்தை எனக்கு தந்தருள் புரிவாயாக ரப்பேன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்காவை ஒரு சிறந்த நகரமாக ஆக்குனது மாதிரி மதீனாவையும் சிறந்த நகரமாக ஆக்கிரணும், இல்லை அதை விட சிறந்த நகரமாக ஆக்கிரணும் ரசூலுல்லாஹ் துவா செஞ்சுருக்கிறாங்க. ரசூலுல்லாவோட கபருக்கு பக்கத்தில் ரீச் ஆன உடனே ஃபஸ்ட்டு நம்ம சொல்ல வேண்டியது சலாம். நமக்கு தெரிஞ்ச மெத்தடில் சலாம் சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லா, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீப் அல்லா. இன்னும் நபி அவங்க மேலே நம்ம வந்து சலவாத்து சொல்லலாம். நிறைய சலவாத்துக்கள் இருக்குது, நமக்கு தெரிஞ்ச சலவாத்தை ஓதலாம். அத்தஹியாத்தில் ஓதுற சிம்பிள் சலவாத்தை கூட ஓதலாம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத்து அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கபர்ஸ்தானத்துக்கு பக்கத்தில் போன உடனே நம்மளுடைய வலது கரத்தை உயர்த்தி, லைட்டாக உயர்த்தி அவங்க மேலே சலாம் சொல்லணும், சலவாத்து சொல்லணும். இதை தவிர ரசூலுல்லாஹ் கிட்ட துவா செய்யவே கூடாது. இஸ்லாத்தில் அது அனுமதிக்கப்பட்டது இல்லை. நம்ம துவா கேட்க வேண்டியது இறைவன் ஒருவன்கிட்ட மட்டும்தான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சலாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கபரை பார்த்து சலாம் சொல்லணும், அஸ்ஸலாமு அலைக்க யா அபூபக்கர். அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கபரை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்க யா உமர் அல் ஃபாரூக். ஸோ மூணு பேருக்கும் சலாம் சொல்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே சலவாத்து அதிகமாக ஓதுறோம். எவ்வளவுக்குள்ள முடியுமோ சலவாத்து அதிகமாக ஓதலாம். மஸ்ஜித் நபவியில் அடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொன்னால் ரவுதத்துல் ஜன்னா, சுவர்க்கத்தின் பூங்கா அப்படின்னு அழைக்கப்படுற இந்த ரவுதத்துல் ஜன்னா.
ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, என்னுடைய வீட்டிற்கும் மிம்பருக்கும் இடைப்பட்ட பகுதி ஒரு சுபர்க்க பூங்காவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நின்று நஃபில் தொழுகிறது ஒரு சுன்னத்தான விஷயம். இந்த இடம் மறுமையில் உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த இடத்துல நின்று ரெண்டு ரக்காயத் இல்லை நாலு ரக்காயத்து நஃபில் தொழுதோம் அப்படின்னா இந்த இடம் நமக்கு வந்து மறுமையில் சாட்சி சொல்லும். இந்த அடியானுடைய வாழ்நாள் பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ் அப்படின்னு நமக்காக அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஒரு இடத்துல தொழுது துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த அல்லாஹுவுக்கு நன்றி. rawdha ஷெரீஃபை விசிட் பண்ணுறதுக்கு இல்லை rawdha ஷெரீஃபுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மாதிரி எப்போ வேணாலும் யார் வேணாலும் போகலாம் அப்படிங்கிற சிஸ்டம் இப்போ இல்லை. இப்போ இருக்கிற சிஸ்டம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆப் மூலமாக ப்ரையர் பெர்மிஷன் வாங்கணும். அந்த பெர்மிஷன் வாங்கினதுக்கப்புறம் தான் அந்த பெர்மிஷன் லெட்டரை வச்சு தான் உள்ளேயே நம்ம என்டர் பண்ண முடியும். இந்த ஆப்பில் பெர்மிஷன் வாங்குற வேலை எல்லாத்தையும் ஹஜ் சர்வீஸ் பார்த்துப்பாங்க. என்டையர் குரூப்புக்கு மொத்தமாக ஒரு பெர்மிஷன் வாங்கிடுவாங்க. அந்த பெர்மிஷன் படி தான் நம்மளை உள்ளே அனுப்புவாங்க. அதுவும் ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக தான் உள்ளே அனுப்புகிறாங்க. அதுவும் பேட்ச் பேட்சாக தான் அனுப்புகிறாங்க. ஒரு பேட்சில் இவ்வளோ பேர் தான், அத்தனை பேருக்கு தான் பெர்மிஷன் கொடுப்பாங்க. காலையில் ஃபஜர்லேருந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் பெண்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. லொஹருக்கு அப்புறம் தான் ஆண்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அதுவும் பேட்ச் பை பேட்சாக தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. எங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்த பேட்ச் ஆறுலேருந்து ஏழு மணி, morning six to seven batch அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபைவ் இல்லைனா ஃபைவ் தேர்ட்டிக்கே அந்த க்யூவில் போய் நிற்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம உள்ளே போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் இந்த பேட்சை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்பவும் இந்த ஆப் மூலமாக பெர்மிஷன் வாங்க முடியாது. ஸோ ஒரு தடவை பெர்மிஷன் வாங்கினா அதை நம்ம யூஸ் பண்ணியே ஆகணும். யூஸ் பண்ணலைன்னா இந்த ரவுலத்துல் ஜன்னால தொடக்கூடிய பாக்கியத்தை நம்ம இழந்துருவோம். அதனால இந்த விஷயத்தில் டைமிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம மிஸ் பண்ணிடுவோம். இன்னும் மதீனாவோட சிறப்பை பற்றி சொல்லணும்னா அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சிகள் இருக்கிற இடங்கள் மக்கா அண்ட் மதீனா. மதீனாவில் அஜ்வா டேட்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ். மதீனாவை சுற்றி நிறைய டேட்ஸ் கடைகளை பார்க்கலாம். அதில் அஜ்வா டேட்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. மதீனாவில் இன்னும் ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா வெயிலுக்காக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த அம்பர்லா இது வந்து ஃபிக்ஸட் கிடையாது. இது வந்து சுருங்கி விரியும். காலையில் சன்ரைஸ் ஆரம்பிக்கும் போது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குடை வந்து அப்படியே விரிஞ்சு அதோட ஃபுல் வியூக்கு வருது. அதே மாதிரி சன் செட் ஆகும்போது இந்த அம்பர்லா அப்படியே சுருங்கி அதுவே வந்து ஒரு மினார் மாதிரி காட்சி அளிக்குது. அது விரிஞ்சிருக்கும் போதும் சரி, இல்லை அது சுருங்கி இருக்கும் போது பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. லைட்டிங் எஃபெக்டோட பார்க்கும்போது இன்னுமே சூப்பராக இருக்குது. மதீனா நகரமே ஒரு அழகான நகரம். ஹோட்டலோட ஆர்கிடெக்சர், அந்த வீதிகள், மதீனா வீதிகள், அந்த க்ளீன் ஸ்ட்ரீட், இதெல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. மதீனாவில் இன்னொரு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஜம்ஜம் தண்ணி மதீனாவில் கிடைக்குது. மதீனாவில் ஜம்ஜம் கிணறு கிடையாது. மக்காக்கும் மதீனாக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இங்கேருந்து தண்ணி டேங்கர் மூலமாக தான் கொண்டு போகப்படுது. உம்ரா போகணும் அப்படின்னு நம்ம நியத்தை வச்சு அதுக்கான ஏற்பாடுகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாலே அப்போவே நம்ம முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே எவ்வளவு செலவாத்து சொல்ல முடியுமோ அவ்வளவு செலவாத்துக்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதற்கான கூலி, அதற்கான நன்மை இறைவன் கிட்ட இருந்து நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நானும் நபி மேலே செலவாத்து சொல்கிறேன், நீங்களும் நபி மேலே செலவாத்து சொல்லுங்க அப்படின்னு இறைவன் சொல்லியிருக்கிறான். நீங்கள் ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே செலவாத்து சொன்னீங்கன்னா பத்து தடவை இறைவன் உங்கள் மேலே செலவாத்து சொல்லுவான் அப்படின்னு சொல்லப்படுது.
மறை போற்றும் ஞான சுடரே, மன்னர் ரசூலுல்லாவே, மஹமூது நபிகள் பிரானே, மதினாவில் வாழும் கோனே, மதினாவை ஆளும் கோனே, மஹமூது நபிகள் பிரானே.